பொழ வேலைக்கு போலி தலை வலிக்குதா படுத்துக்கு படுத்து சங்கத்துல வேற போன மாசமே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் காட்டலாம்னு கேட்டாங்க இந்த மாசமும் கட்டலான்னு கேப்பாங்க உனக்கு தலை வலி தண்ணி என்ன வச்சு தருவா சிலிண்டர் வேற நாளைக்கு இன்னைக்குன்னு இருக்குது அதுதான் தான் சொல்றேன் உனக்கு தலை வலிக்குது கஞ்சி என்ன வச்சு தருவா மாத்திர அரிசி வேற ஒருபடி தான் இருக்குது அதுக்கு தான் சொல்றோம் உனக்கா தலைவலிக்குது பட்டு தண்டல்காரங்க வேற வருவாங்க போன வாரமே இல்லைன்னு சொல்லிட்டான் இந்த வாரமும் வந்து வாசல்ல நிப்பாங்க என்ன உடம்பு சொல்ல சத்தியமா இந்த ஊட்டல